Hello friends, welcome to my channel. Sisters எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ தான், அதனால் நான் சொல்ல வந்ததை வந்து நேரடியாக நான் சொல்லிடுறேன். நம்ம சேனலில் நிறைய சிஸ்டர்ஸ் ஆரம்பத்துலேருந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதனால் நிறைய பேருக்கு தெரியும். எங்கள் ஃபேமிலி வந்து ஒரு போலீஸ் ஃபேமிலி தான். அப்பா, எங்கள் மாமனார், எங்கள் அக்கா வீட்டுக்காரவங்க, எங்கள் வீட்டுக்காரவங்க, இன்னும் நிறைய ரிலேட்டிவ்ஸ் வந்து போலீஸாக இருக்காங்க. அதனால் ரொம்ப அடிப்படையாகவே நம்ம டிபார்ட்மெண்ட்டை பற்றி ஏதாவது பேசினாலோ இல்லை அவங்களுக்கு ஏதாவது நடக்குது அப்படின்னாலோ ரொம்ப உணர்ச்சி வசப்படுவோம். அதே மாதிரி இன்னொரு ஒரு கூடுதல் தகவல், எங்கள் ஃபேமிலி ஒரு மிலிட்ரி ஃபேமிலியும் கூட. எங்கள் சொந்த தாய் மாமா பையன் வந்து பிஎஸ்எஃப்ல இருந்தாங்க. அவங்க வந்து இப்போ ரிட்டையர் ஆகிட்டு விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க, சொந்த தாய் மாமா பையன். அடுத்து வந்து எங்கள் அம்மாவோட தங்கச்சி பையன், என்னோட சித்தி பையன் வந்து ப்ராப்பர் மிலிட்ரி, அவனும் ரிட்டையர் ஆகிட்டு இப்போ வந்து செக்யூரிட்டியாக வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மூணாவதாக வந்து என்னோடய பங்காளி வீட்டு பசங்கன்னு சொல்லுவாங்கள்ல, என் தம்பி முறை தான் அவன், முருகன்னு சொல்லிட்டு. அவங்க இப்போ வந்து ப்ரெசண்ட்டில் வந்து மிலிட்ரியில் இருக்காங்க. வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப அடிமட்டத்துலேருந்து ரொம்ப முன்னேறி இப்போ ஒரு நிலமையில இருக்கிறாப்புல. அவங்க வீட்டுக்காரம்மா வந்து டீச்சராக இருக்காங்க, கவர்மெண்ட் டீச்சராக. அவனுக்கு ரொம்ப நாள் கழித்து ஒரு குழந்த பிறந்திருக்கு. அந்த பையன் வந்து வளர்ந்து ரொம்ப அழகாக இருக்கான். அவன் யூகேஜி போகிறான் இந்த வருஷம்தான். நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் இப்போ வந்து வேண்டிக்க சொல்கிறதுங்கிறது வந்து என் தம்பிக்காக மட்டும் இல்லை, அந்த எல்லையில் நிற்கிற ஒரு ஒரு வீரர்களும் நம்ம கூட பிறந்தவங்க மாதிரி தான், நம்மளோட ரத்த உறவுகள் தான். அதனால் நீங்கள் டெய்லியுமே சாமி கும்பிட்றவங்களா இருக்கலாம், இல்லை வெள்ளி செவ்வாய் சாமி கும்பிட்றவங்களா இருக்கலாம். எப்போ சாமி கும்பிட்டாலுமே முதல்ல நம்ம இராணுவத்துக்காக, இந்திய இராணுவத்துக்காக, அங்கே இருக்கிற வீரர்களுக்கு பலத்தை கொடுங்க, தெம்பை கொடுங்க, தைரியமாக இருக்கணும், நல்ல உடல் நலத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் வேண்டிக்கோங்க. இப்போ யூடியூப்லலாம் நிறைய மீம்ஸு, நிறைய இந்த ஸ்லைடு மாதிரிலாம் வந்து ஷார்ட்ஸில் வருது இல்லைங்களா? அப்போ ஒரு ஷார்ட்ஸ் வந்து பார்த்தேன் நான். நம்ம நாட்டில் வந்து இந்த நிமிஷம் நம்ம வந்து நிம்மதியாக தூங்குறோம், எந்த கவலையும் இல்லாமல் இருக்கிறோம். ஆனால் அந்த நாட்டில் வந்து யாரும் அந்த மாதிரி தூங்கிட முடியாது. யாராலையாவது நிம்மதியாக இருக்க முடியுமாங்க? நம்ம வீரர்கள் தாய் உள்ளத்தோடு நம்மளை அரவணைச்சு ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்க நாடு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பாதுகாப்பாக வச்சுருக்க அந்த வீரர்கள் நல்லா இருக்கணும்னு நம்ம ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இல்லை, நீங்கள் எப்போல்லாம் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போல்லாம் கடவுள், நீங்கள் போய் விளக்கேற்றி கும்பிடணும்னு இல்லை, சாமி கோயிலுக்கு போகணும்னு இல்லை, நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே சாமிக்கிட்ட வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக வந்து இறைவன் அவங்கள காக்கணும். ஒருத்தவங்க கூட பழின்னு சொல்லி நம்ம இனிமேல் கேள்விப்படவே கூடாது. இந்த வீடியோ பேசுகிறப்ப என்னால் அழுகாமல் இருக்க முடியல. ஏன்னா என் தம்பியை நினச்சி அவ்வளோ கவலையாக இருக்குது. அந்த மாதிரி எத்தனை தாய்மார்கள், எத்தனை மனைவிமார்கள், எத்தனை சகோதர சகோதரிகள் வந்து அவங்க உறவுகளை நினச்சி கஷ்டப்படுவாங்க இல்லையா? அதனால நம்ம அவங்க எல்லாருக்காகவுமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். கடவுள் கண்டிப்பாக செவிசாய்ப்பாங்க. எந்த உயிர் பலியும் நம்ம பக்கம் நடக்கவே கூடாது. இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், கோவமாக கூட வருது. நிறைய பேர் இங்கே போர் வேண்டாம், சமாதானமாக போங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. நாம் எடுக்கிற நடவடிக்கை வந்து எவ்வளோ நியாயமானது அப்படிங்கிறது சின்ன பச்சை பிள்ளைய கேட்டால் கூட சொல்லும், நாம் எவ்வளோ அழகான ஒரு ஆக்ஷன் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ வந்து வெள்ளை கொடி காட்டுறது, சமாதானமாக போங்க, அங்கே இருக்கிற மக்கள் வந்து பாவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற பொதுமக்களில் நிறைய அப்பாவிகள் இருப்பாங்க, அவங்க பாவம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஏப்ரல் 22ஆம் தேதி நடந்த சம்பவத்துக்கு இதே வாயெல்லாம் எங்கே போச்சுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப கோவமாக வருது. சில அரசியல்வாதிகள் பேசுகிறதெல்லாம் காது கொடுத்தே கேட்க முடியல, ரத்தம் மொத்தமுமே கொதிக்குதுங்கிற மாதிரி அவ்வளோ வந்து ஆத்திராத்திரமாக வருது. அவங்கள ஒரு பக்கம் விடுங்க, அவங்க எப்பயும் காலம் ஃபுல்லாக அவங்க வந்து உளறி தள்ளுறதுங்கிறது அவங்க பிறப்புரிமையாக போயிடுச்சு. ஆனால் சில யூடியூபர்ஸை வந்து சில குள்ளநரிகள் இருக்குது. அந்த தற்குறிங்களுக்கெல்லாம் நான் சொல்ல விரும்புகிறது என்ன அப்படின்னா, சேனல் பேரெலாம் சொல்லலாம், அது வேண்டாம் நமக்கு அப்படின்னு சொல்கிறதுனால. ஏன்னா அந்த மாதிரியான வம்பிழுக்கிற சேனலாகவே இது இருந்துருச்சு அப்படின்னா நான் பேசுகிறதுல தவறு இல்லை. இப்போ வந்து என் தம்பி எங்கே இருக்கான், அந்த மாதிரி எவ்வளவோ குடும்பங்கள் பரிதவிச்சிட்டு இருக்கும். இந்த பட்சத்தில் எவ்வளோ சவுடாலாக உட்காந்துட்டு சில கருத்துக்கள் சொல்கிறதாகட்டும், நேரடியாகவே அந்த நாட்டோட பேரை சொல்லி அவங்களுக்கு ஆதரவாக பேசுறதுங்கிறது வெளிப்படையாகவே தெரியுது. இவங்களெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏஎல் முருகன் சாருக்கு ஒரு சின்ன வேண்டுகோளாகவே நம்ம வச்சுருவோம், இந்த மாதிரி சேனலெல்லாம் பேன் பண்ணி விட்டுறணும். அடுத்த மாதத்துலேருந்து இந்த பயலுகள்லாம் சோத்துக்கு என்ன பண்ணுறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னா சேர்த்து வச்சிருக்கிறத வச்சுட்டு ஒரு 5-6 மாதம் ஓட்டுவானுங்களா? ஏன்னா அந்தளவுக்கு அவனுங்களாம் கமிட்மெண்ட் வச்சுருப்பானுங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சோத்தை தின்னுபிட்டு நம்மளோட பேச்சுரிமையெல்லாம் அதீதமாக இருக்கிறது நம்ம நாட்டில் மட்டும்தான் நான் நினைக்கிறேன். வேறு நாட்டில் இன்னும் அதுவும் நேமும் நம்ம சொல்ல வேண்டாம். வேறு நாட்டிலலாம் இந்த மாதிரி அந்த நாட்டுக்குள்ளேயே உக்காந்துட்டு அவங்களுக்கு அகேன்ஸ்டாகவே வீடியோ போட்டுட்டு தெனாவெட்டா அப்படியே அவனுங்க முகரையெல்லாம் பார்த்தா அவ்வளோ கோவம் கோவமாக வருது. அந்த மாதிரி இழிச்சிக்கிட்டே பேசுகிறதெல்லாம் முடியுமா? நீ இருந்த தடம் தெரியாமல் அழிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்தியாங்கிறதுனால இவ்வளோ வாய் பேசிகிட்டு இருக்கீங்க. ஒன்றும் இல்லை, இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுப்புட்டு எவன் எவன்லாம் பேசுனீங்களோ அவன் அவ்வளோ பேரையும் நாட்டுக்கு எதிராக பேசுனாங்கங்கிறதுல என்னென்ன செக்ஷன் இருக்கோ அவ்வளோத்தையும் வச்சு பேச்சே கிடையாது, உள்ளே தூக்கி போட்டால் செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு நாள் வந்து இந்த நிலைமை மாறும். பேசுகிறதுக்கு பயப்படணும். எந்த நாட்டில் இருக்கியோ நீ அவங்களுக்கு வந்து நியாயமாக இரு, இருக்க பிடிக்கலன்னா நீ யாருக்கு பிடிக்குதோ அந்த நாட்டுக்கு தயவு செஞ்சு போய் தொலைஞ்சிருங்க அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் என்னோட கருத்து என்ன தெரியுமா, அவனுங்களையெல்லாம் பிடிச்சிட்டு போய் போலீஸில் வந்து நிறைய கோர்ஸ் இருக்குது, கமாண்டோ கோர்ஸ் அது இதெல்லாம் இருக்கா, அதில் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ஆனால் மிலிட்ரியில் என் தம்பி சொல்லி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அந்த பணியில் கொண்டு போய் ஒரு ஒருத்தவனையும் ஒரு ஒரு கோர்ஸ் முடிக்க வைக்கணும். இந்த வாய் பேசிட்டு எகத்தளம் பேசிட்டு திரியிறானுங்கள்ல, அந்த பனியில் பாத்ரூம் கூட வராதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ கஷ்டப்படுவான். அந்த பனி தண்ணியை பிடிச்சி குடிச்சிட்டு எவ்வளவோ விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கான். சொல்லலாமா சொல்லக்கூடாதான்னு எனக்கு தெரியல மிலிட்ரிங்கிறதுனால. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, வார்த்தையை அளந்து பேசிட்டு மனசாட்சியோடு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப ஆதங்கமாக இருக்குதுப்பா, அதனால தான் நான் வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டேன்னு நினைக்கிறேன். சிஸ்டர்ஸ், நீங்கள் இதுக்கு ஒன்றும் கமெண்ட்லாம் ஒன்றும் பண்ணிகிட்ருக்க வேண்டாம், அப்படியே விட்டுடுங்க. இந்த வீடியோவில் வந்து லெஃப்ட் ஹேண்டில் வந்து பொட்டு வைக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து ஃப்ரண்ட் கேமராவில் வந்து ஷூட் பண்ணதுனால அந்த மாதிரி இடது கையில் பொட்டு வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த கோயில் வந்து திருவண்ணாமலைக்கும் சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கும் போனப்போ எடுத்த சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் இது.
நினைத்தாலே முக்தி தர்ற இடம் திருவண்ணாமலை, பார்த்தாலே முக்தி தர்ற இடம் வந்து சிதம்பரம். ரெண்டு இடத்துக்குமே அடுத்தடுத்து போகிற வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. திருவண்ணாமலையில் கால் வைக்கிறப்பே நான் வேணேன், என்னோடய இந்திய இராணுவத்தை காப்பாற்றுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஒரு சின்ன சுயநலம் இருக்குது, என் தம்பிங்கிறத தாண்டி பெரிய பொதுநலமும் இருக்குது. இந்தியனாக பிறந்த எல்லாருமே வந்து உணர்ச்சி வசப்பட்டுட்டு இருக்கிற தருணம் இது. அதனால் அந்த வீரர்களுக்காக, நம் பாரத தேசத்துக்காக வேண்டிக்கோங்க.